கணபதியாய நம, சுப்பிரமணியாய நம. குரல் 30 கோடி தேவர்களும் 48 ரிஷிகளும் அடியார்கள். மருத்துவாம்படி கிராமத்தில் சிவப்பித்து சிகாமணி பாடகர், சிவப்பித்து சிகாமணி பாடகர். அவர் எழுதிய பாடல் சில பாடல்கள் நிறைய இருக்கிறது. ஏதோ ஒரு 4 பாட்டு ஆசைப்பட்டிருக்காங்க, அதால் நான் பாட போகிறேன். அவர் கொடுக்குற எனக்கு சன்மார்க்கம் கொடுக்குற எனக்கு கொடுத்தா தான் நான் இருக்க முடியும். அங்கே ஒரு கோவில் ஒன்று கட்டி ஆகி போச்சு. சீட்டு ஒரு 15,000 இருந்தால் அந்த சீட்டு போட்டு கட்டிடலாம். அதுக்காக அவர்கிட்ட நான் வந்து கேட்குறேன், அவரு எனக்கு கொடுக்கணும். நமச்சிவாய், நமச்சிவாய், நமச்சிவாய். பருத்த உருவமும் படர்ந்த சடாபரமோ பருத்த உருவமும் படர்ந்த சடாபரமும் நீரணியும் நெற்றியும் நீலமேனி உருவமோ கழுத்தினில் உத்ராட்சமும் கரத்தினில் கமண்டலமும் கைதனில் திரிசூலமோ உலகம் முழுதும் ஓகமும் ஓசையிடும் சங்குநாதமோ பொன்னான மேனியில் புலித்தோலாடையும் சரிபாதி சக்தியும் சடாபரத்தில் கங்கையோ பூமி எனும் தங்கரதமிதில் தவழ்ந்து வரும் தயாபரனே அடியனாலாகுமோ உனது அருளை சொல்ல இந்த சிறியனாலாகுமோ உன்னை சிந்தனை செய்ய கோடி அடியார்களில் கடை அடியேனாக நின்று கருதுகின்றேன் கடை கண் பாராய் என் கருணை கடலே கடை கண் பாராய் என் கருணை கடலே. கடை கண் பாராய் என் கருணை கடலே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும் சொன்னால் சுகம் பிறக்கும் வேண்டை வேண்டை வெறுக்காதே சிவன் அருள் குறையாதே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும் சொன்னால் சுகம் பிறக்கும் வேண்டை வேண்டை வெறுக்காதே சிவன் அருள் குறை.
சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். பித்தாக நீ இருந்தால் என் சொத்தாக நான் நினைப்பேன். பித்தாக நீ இருந்தால் என் சொத்தாக நான் நினைப்பேன். முக்காலும் மூர்த்தவனே, எக்காலும் அழைப்பவனே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். வேண்ட வேண்ட வெறுக்காதே, சிவன் அருள் குறையாதே. மாயா மறைபொருளே, தூய ஒளிச்சுடரே. மாயா மறைபொருளே, தூய ஒளிச்சுடரே. தூது தொடர்பவனே, வாதிகள் தவிர்ப்பவனே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். வேண்ட வேண்ட வெறுக்காதே, சிவன் அருள் குறையாதே. கல்லாக நீ இருந்தால் என் கண்ணாக நான் நினைப்பேன். கல்லாக நீ இருந்தால் என் கண்ணாக நான் நினைப்பேன். முக்காலும் மூர்த்தவனே, எக்காலும் அழைப்பவனே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். வேண்ட வேண்ட வெறுக்காதே, தேவதரில் குறையாதே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். கல்லாக நீ இருந்தால் என் கண்ணாக நான் நினைப்பேன். கல்லாக நீ இருந்தால் என் கண்ணாக நான் நினைப்பேன். பேசாமல் நான் இருந்தும் உன்னாதம் பேசுதையா. பேசாமல் நான் இருந்தும் உன்னாதம் பேசுதையா. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். வேண்ட வேண்ட வெறுக்காதே, சிவன் அருள் குறையாதே. சொல்ல சொல்ல வாய் மணக்கும், சொன்னால் சுகம் பிறக்கும். சிவாய நம, நமச்சிவாய. அடியார், என் அடியார் தாங்கிறார், அவரு உட்கார்ந்துக்கிறார். சிவாய நம. இதுக்கு நீதான் துணை புரிய வேண்டும்.